வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் rajinikanth வந்து விமான நிலையத்துல எப்பவுமே பத்திரிகையாளர்களை சந்திச்சாருன்னா அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு கூடுமான வரைக்கும் பதில் சொல்லிட்டு தான் கடந்து போயிடுவார். அது பதில் விரிவா பேசினாலும் சரி, இல்லை ஒற்றை வரியில பதில் சொன்னாலும் ஏதோ ஒரு பதிலை சொல்லிட்டு அவர் கடந்து போவார். அது நிறைய நேரங்கள்ல அவர் பேசுற அந்த பதில் வந்து பெரும்பாலும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம். அதாவது என்னன்னா, சினிமா தாண்டி அரசியல் இல்லைன்னா பொதுவான விஷயங்கள், ஜென்ரலா அங்கங்க நடக்கிற நிகழ்வுகள் குறித்து அவர்கிட்ட எதாவது கருத்து கேட்டாங்கன்னு சொன்னா உடனே அவர் வந்து அவருக்கு தோன்ற விஷயத்தை ஏதாவது ஒன்று பேசிடுவாரு. இல்லை அவர் என்ன அவர் கவனத்துக்கு போச்சோ என்ன காதுக்கு போச்சோ அதை வச்சு அவர் ஒரு கருத்தை ஒன்று சொல்லிடுவாரு. அது வந்து அவருக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. பெரும் சலசலப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்குமே இதுக்கு முன்னாடி எல்லாம் நடந்திருக்கு. இப்ப ரொம்ப தெளிவாயிட்டாரு rajinikanth. இப்ப தேவையில்லாம எந்த விஷயத்தையும் பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. நீ என்ன கேள்வி கேட்டாலும் எப்படி ரூட்ல போட்டு கேள்வி கேட்டாலும் ரொம்ப தெளிவா சினிமா பத்தி பேசணும்னா முகம் மலர்ந்து பயங்கரமா அது பேசுறாரு. அதுவும் குறிப்பா அவர் சினிமா வேட்டையனை பத்தி கேட்டா பயங்கரமா சொல்லுவாரு, கூலி பத்தி கேட்டா பயங்கரமா பேசுவாரு. அதை தாண்டி நீங்க வந்து ஒரு அரசியல் கேள்வி கேட்டீங்கன்னா கோவப்படுவார். கோவம்னா எப்படின்னா, நான் தான் அரசியல் கேள்வியே வேணான்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்னாடி இதே ஏர்போர்ட்ல ஒரு அரசியல் கேள்வி கேட்கும்போது அவர் உடனடியாக ரியாக்ட் பண்ணாரு. அதுவும் ஒரு பெரிய வைரல் ஆச்சு. இப்போ வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இப்ப நாட்டுல வந்து பெரிய எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தியெல்லாம் யாரும் பேசவே இல்லை. இப்ப சம்பந்தமே இல்லாம ஒரு பிரச்சனையை வந்து பேசி பெருசாக்கி அதுல ஏதாவது ஒரு பெரிய அரசியல் ஆதாயத்தை அடைய முடியுமா, நமக்கு ஏற்பட்டிருக்கிற அரசியல் பிரச்சனைகளை இது மூலமா சரி செஞ்சுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவர் ஆந்திராவினுடைய முதல்வராக இருக்கிற சந்திரபாபு நாயுடு. அங்க அவர்கிட்ட கஜானாவில காசு கிடையாது. இப்ப ஏதாவது பண்ணி நம்ம வந்து காசை வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட வாங்கி ஆகணும். அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் இன்னும் போற போக்குல ஒரு முதல்வர் மாதிரியே நடந்துக்கல. அவரு ஒரு முதல்வரா இருக்கிறவங்க பதட்டமான கருத்துக்களை பேச மாட்டாங்க, சமூகத்துல பதட்டமான கருத்துக்களை சொல்ல மாட்டாங்க, ஒரு தேவையற்ற சர்ச்சை உருவாக்குற மாதிரி பேச மாட்டாங்க. ஆனா அவர் பதவியேற்ற கொஞ்ச நாள்லயே இது வரைக்கும் ஆந்திராவுக்கு ஒரு மண்ணும் செய்யல, ஒரு புண்ணாக்கம் பண்ணல. ஆனா இப்ப தேவையில்லாம ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி உலகம் முழுக்க ஒரு பெரிய தேவையற்ற சர்ச்சையை உருவாக்கி வச்சிருக்காரு. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, திருப்பதி லட்டு சமாச்சாரம் தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த லட்டு விஷயம் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு. லட்டை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு பவன் கல்யாண் ஒரு நடிகர். நம்ம ஊரு காமெடி பீஸ் பேர் வந்து பவர் ஸ்டார். இங்க நம்ம யாருக்குன்னா சீனிவாசனுக்கு அதே பவர் ஸ்டார்னு பேர் அங்க வச்சிருக்காரு, அவர் ஹீரோ. ஆனா இது வரைக்கும் அவர் பண்ண ஒண்ணுமே எதனா பெருசா பண்ணிருக்காரானா, விவேக் ஒரு படத்துல சொன்ன மாதிரிதான், எதுவுமே பண்ண மாட்டார். ஆனா குடுகுடுன்னு ஓடுவாரு, குடுகுடுன்னு இறங்குவார் இல்லையா, அந்த படிக்கட்டுல ஏறி ஏறி இறங்குவார்ல ஒரு படத்துல, அது தனுஷோட படத்துலதான்.
இந்த உன்னை நம்பி இருக்கிற இவ்வளவு மக்களுக்கு நீ என்ன பண்ணிருக்கனா உங்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னு கேட்பார்ல, ஒண்ணுமே பண்ணல, அதுதான் அவங்களுக்குன்ற மாதிரி. இது வரைக்கும் பவன் கல்யாணால் அந்த மக்களுக்கு, அந்த ஆந்திரா மக்களுக்கு ஒன்னும் நடக்கல. சினிமால பில்டப் பண்றது மட்டும்தான். பில்டப்லயே காரத்தை ஓட்டுனவர் இப்போ அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ துணை முதல்வர் பதவியும் கிடைச்சிருச்சு. கிடைச்ச உடனே அவர் பண்ற அலப்பறையும் ஆட்டமும் பாட்டமும் அடடாடாடாப்பா, இது மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு அலப்பறையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு துணை முதல்வர் பவன் கல்யாண். அவர் வந்து பேசிக்கலாவே அவர் பேசின வீடியோ எல்லாம் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ அவர் வந்து அவருடைய அந்த கிறிஸ்தவ மனைவியை ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்காரு போல இருக்கு. அவங்க மதத்தால் கிறிஸ்தவர், அந்த பிள்ளைங்கள்லாம் கிறிஸ்டியன்ஸ். இவரே அதை சொல்லியிருக்காரு, ஆமா என் பிள்ளைங்கள்லாம் வந்து பேப்டிசம் எடுத்திருக்கு, என் மனைவி வந்து இந்த மாதிரி அப்படின்லாம் பேசிவிட்டு இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சனாதனத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. சரி, அவர் என்னமோ பேசிட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. அப்ப அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனைய அங்க இருக்கிற இப்ப ஏன்னா இப்ப நம்ம கார்த்தி போன உடனே கார்த்தி வந்து லட்டு ஒத்துன்னு சொன்ன உடனே பிரச்சனை பெருசா பண்ணி அது பெரிய பரபரப்பாக்கி தேவையே இல்லாம கார்த்தி மன்னிப்பு கேட்டு அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். meiyazhagan ரிலீஸ்க்காக எவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சுன்னு தெரியும். இப்ப அந்த ஊர்ல இருக்கிற நடிகை, அந்த ஊர்ல அமைச்சராகவும் இருந்தவங்க, அந்த ஊர்ல வந்து அவங்க தான் அங்க அந்த ஊர் நகரியில இருக்கிறவங்க, அவங்க ஒரு விஷயம் பேசியிருக்காங்க, வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்காங்க. நடிகை ரோஜா மீது நமக்கு மாறுபட்ட கருத்து நிறைய இருக்கு. அவங்க கணவர் RK Selvamani மீது நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. நிறைய விஷயங்கள் பொய் பேசுற கும்பல் தான் அது. ஆனா இந்த விஷயத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு உண்மையை வந்து ரோஜா பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த லட்டு வந்து அரசியல் தான் பண்றாரு பவன் கல்யாண். பவன் கல்யாண் வந்து உண்மையிலேயே வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தாருன்னா உடனடியா சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை தான் எடுத்திருக்கணும். இப்ப லட்டை வச்சுக்கிட்டு அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு திடீர்னு பார்த்தா போய் கோயில் படிக்கட்டை சுத்தம் பண்றேன்றாரு, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு. 11 நாள் உண்ணாவிரதம் இருக்க, நான் வந்து என்ன சொல்றது, நான் வந்து இது பண்றேன், நான் வந்து உங்க அந்த கடவுளுக்காக நான் சேவை பண்ண போறேன், இதனால என்னை வந்து நான் வந்து இந்த பண்ண பாவத்துக்கு, அதாவது என்ன தேவையில்லாம ஒரு பிரச்சனையை பண்ணி மக்களுடைய மத உணர்வை புண்படுத்திட்டாங்க, அதுக்காக நான் பரிகாரம் தேட போறேன் அப்படின்னு அவர் ஏதோ கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு பவன் கல்யாண். ரோஜா வந்து அப்படியே பொளந்து கட்டியிருக்கு. இப்ப ரோஜா என்ன சொல்லுவாரு, மன்னிப்பு கேட்க வைப்பாரா? அப்ப கார்த்தினா உங்களுக்கு இழிச்ச வாய் மிளகா தலையில மிளகா அரைப்பீங்க, ரோஜானா பம்மி பதுங்கிட்டு ஓடி போயிருங்க. அந்த ஊர்ல தானே இருக்கிறாங்க ரோஜா, என்ன பண்ண முடியுது உங்களால? இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி மீது உங்களுடைய கோபம் இருக்குன்னா கோபம் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கிடையாது. இனிமே ஜெகன்மோகன் ரெட்டி அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாது. சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு கருத்தை தூண்டி விட்டோம்னா பெரும்பான்மையா இருக்கிற இந்துக்கள் வந்து அவங்க மேல திரும்பிடுவாங்கன்னு. ஏங்க இதுல எங்கெங்க வந்து இந்துக்கள், சிறுபான்மையர், பெரும்பான்மையர் பஞ்சாயத்து வந்துச்சுன்னே தெரியல. நீங்க உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க, முடிஞ்சா நல்லது பண்ணுங்க, இல்லைன்னா மூடிட்டு போங்க, அப்படிதானே சொல்லுவாங்க. இப்ப இதை செய்யறதுக்கு பவன் கல்யாணுக்கு துப்பு கிடையாது. இப்ப என்ன பிரச்சனைனா அந்த லட்டு பிரச்சனை நாடு முழுக்க பெரும் பிரச்சனையா இருக்கு. யார்கிட்ட அந்த கேள்வி கேட்கணும், அந்த கேள்விக்கு என்ன பதில் வரணும், என்ன பரபரப்பு ஏற்படுத்தணும், இப்படியே நம்ம வந்து நிறைய பேர் காத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல எங்கேயும் சிக்கிறக்கூடாதுன்னு சில பேர் ரொம்ப கிளவரா வந்து அதுக்கு எதுவும் பதில் சொல்லாம கடந்து போயிடுறாங்க. ஆனா அதே கேள்வியை ஏர்போர்ட்ல வந்து நடிகர் rajinikanth கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதாவது வேட்டையனை பத்தி நிறைய கேட்டாங்க, அது வந்து மகிழ்ச்சியா அவர் சொல்றாரு, ஆமா சூப்பரா இருக்கு, நீங்க எதிர்பார்க்கறத விட ரொம்ப நல்லாவே இருக்கும் வேட்டையன்னு.
நீங்க எதிர்பார்க்குற எல்லாமே அதுக்குள்ள இருக்கும் அப்படிலாம் பயங்கர மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு அப்போ ஒரு கேள்வி அவர்கிட்ட வருது, சார் இந்த மாதிரி நீங்க ஆன்மீகவாதி, மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, அதனால வந்து திருப்பதியில இருக்கிற அந்த லட்டு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே சாரிங்க No-comments அப்படின்னு சொல்லி அவர் வந்து கார்ல ஏறி கடந்து போயிட்டாரு. அந்த கார்ல ஏறும்போது பாத்தீங்கன்னா குழந்தைகள்லாம் கூப்பிட்டு ஆட்டோகிராஃப் போடுறாரு, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அவர் கடந்து போயிட்டாரு. இப்ப எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவர் என்னங்க இவர் நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டாரு, நின்று ஒரு கருத்தை சொல்லியிருக்க வேணாமா அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. ஏன், எதுக்கு அவரை பிடிச்சி தொங்குறதுக்கா? அவர் ரொம்ப தெளிவா இருக்காருங்க, தேவையில்லாத கருத்தை தேவையில்லாத இடத்துல பேசவே கூடாது. நமக்கு அரசியல் வேண்டான்னு ஒதுங்கிட்டோம், நாம எதை எந்த இடத்துல பேசணுமோ அதை மட்டும் அந்த இடத்துல பேசினா போதும். அது வந்து பரபரப்பா ஏதோ ஒரு நடந்துட்டு போட்டோம். இந்த மாதிரி இடங்கள்ல தேவையில்லாத கருத்து இதே ஏர்போர்ட்ல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த துப்பாக்கி சூட் சம்பவத்தை சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லி அது பெரிய சர்ச்சையாகி அப்புறம் அது வாட்ஸ்அப்ல வந்துச்சு, அங்க வந்துச்சு, இங்க வந்துச்சு, அதை வச்சுதான் நான் சொன்னேன், எனக்கு அதுக்கு என்கிட்ட அதுக்கான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அவர் வந்து தேவையில்லாத வம்புல போய் மாட்டினார். அதனால இப்ப அவருக்கு வந்து நல்ல ஆலோசனை கரெக்டா கொடுத்துருக்காங்க போல இருக்கு. நீங்க வந்து தயவு செய்து சினிமா கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க, அதுவும் சினிமாவில உங்க படம்னா ரொம்ப மகிழ்ச்சியா பதில் சொல்லுங்க, அடுத்த படம்னா அதை வாழ்த்திட்டு கடந்து வந்துருங்க, மற்றபடி எந்த விஷயத்துக்கும் நீங்க தயவு செய்து எந்த கருத்தும் சொல்லாதீங்கன்னு அவருக்கு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ரொம்ப அழகா அதை வந்து அவருக்கு உரிய பாணியில பதில் சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. நிறைய நேரங்கள் அவர் நோ கமெண்ட் சொல்லியிருக்காரு. ஆனா அப்பெல்லாம் அந்த வந்து நோ கமெண்ட்ஸ் வந்து பெரிய பரபரப்பா பார்க்கப்படலை. இப்ப ஏன் பார்க்கப்படுதுன்னா, இப்போ எல்லா பக்கமும் rajinikanth rajinikanthனு பேசுற மாதிரி சூழ்நிலை உருவாயிருச்சு. தமிழ்நாட்டுல எங்க திரும்பினாலும் என்கவுண்டரா நடந்தது. rajinikanth நடிச்ச படமும் என்கவுண்டர் படம் தான். அந்த அந்த சம்பவம் இந்த படத்துக்கு தொடர்புடையதா மாறி போற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த vettaiyan படத்துக்கான தானாவே ப்ரொமோஷன் ஏறி போச்சுன்னு வச்சுக்கலாம் நம்ம. இப்ப vettaiyan படத்துல வந்து ரொம்ப rajinikanthஐ வியந்து பார்க்க வைத்த நடிகர்கள் நிறைய பேர் நடிச்சிருந்தா கூட, இப்ப அமிதாப் பச்சன் முதல்ல பயங்கர மரியாதை வச்சிருக்காரு, அவரோடு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா திரும்பி நடிக்கிறாரு. ஆனா கூட ரொம்ப வியந்து ஒரு மனுஷனை பத்தி பேசினாருன்னா அது பகத் ஃபாசில். அந்த ஃபகத்தை பத்தி அவர் சொல்லும் போது, இப்படி ஒரு நடிகரை நான் பார்க்கவே இல்லை, இவ்வளவு பிரமாதமா ஒரு நடிகை வந்து நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பகத் பாசிலுக்காக கிட்டத்தட்ட அவர் வந்து அவருடைய தேதிக்காக 2 மாசம் காத்திருந்த கதையெல்லாம் இந்த வேட்டையனுக்காக நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி பகத் பாசில் வந்து நமக்காக rajinikanthே காத்திருந்து இந்த படத்துல நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அப்ப வந்து நாம அவருக்கு என்ன திருப்பி கொடுக்குறதுன்னு தெரியாத நல்லா நடிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே நல்லா ட்ரீட்டா இருக்கும்னு வச்சுங்களேன். அவருடைய எல்லா படங்களும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயும் நகைச்சுவை கலந்த ஒரு வில்லத்தனம் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருப்போம் படத்துல என்ன பண்ணிருக்காருன்னு சொல்லி. ஆனா இதே பகத் பாசிலை பத்தி ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி வந்து vettaiyan ரிலீஸ். இவங்க முன்னாடியே பகத் பாசில் நடிச்ச மலையாளத்துல போகன் வில்லான்னு ஒரு படம், இந்த படம் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணான்னு முன்னாடி முடிவு பண்ணியிருந்திருக்காங்க.
அவங்க வந்து இப்ப தமிழ்ல தானே vettaiyan வருது, சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்சிருக்காரு, நம்ம வந்து மலையாளத்துல தான் ரிலீஸ் பண்ண போறோம், அதனால மலையாள தியேட்டர்ல நமக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து நம்ம வந்து அந்த படம் வந்துடும், 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம்னு முதல்ல முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா வேட்டையனுடைய அந்த vettaiyan ஃபீவர், வேட்டையனுடைய எதிர்பார்ப்பு, வேட்டையன்ல rajinikanthுக்கு என்ன பெரிய மாஸ், என்ன மாதிரியான விஷயங்கள் ஏறுதோ அதே மாதிரி rajinikanth வந்து பகத் பாசில தூக்கி பிடிச்சி அவர் பெரிய உயர்த்தி ஒரு பெரிய விஷயங்கள்லாம் சொன்ன பிறகு பகத் பாசிலுக்கான ஒரு பெரிய ஒரு மாஸ் கிரியேட் ஆயிருக்கு. அப்போ ஏற்கனவே அங்க வந்து கேரளால அவருக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பும் எதிர்பார்ப்பும் ஆதரவும் இருக்கு அங்க. அந்த நேரத்துல ஒரு நடிகருடைய படம் ஒரே நேரத்துல ஒரே நாள்ல 2 படம் வந்தா பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த போகன் வில்லா டீம் வந்து வேண்டாங்க, 10ஆம் தேதி நம்ம ரிலீஸ் பண்ண வேண்டாம், நம்ம வந்து அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு போயிடலாம், ஸோ வந்து ஒரு 7 நாள் கழிச்சு நம்ம வரலாம், இப்ப வர வேண்டாம், ஒரு வாரம் தள்ளி வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்ப அந்த போகன் வில்லா படம் வந்து 7 நாள் தள்ளி 17ஆம் தேதிக்கு போயிடுச்சு. இதே மாதிரிதான் நாங்க 10ஆம் தேதி வருவோம்னு அறிவிச்ச நம்ம வந்து கங்குவா, சூர்யாவுடைய கங்குவா சீனியர் அவரு, மூத்தவர் அவரு, மூத்தவர் rajinikanthுடைய படம் வர்றதுனால நாங்க அந்த நேரத்துல வரலன்னு சொல்லி அவங்க நவம்பர் மாசம் 14ஆம் தேதிக்கு போயிட்டாங்க. அவங்க அடுத்த மாசத்துக்கு போயிட்டாங்க. இவர் இதே மாசத்துல ஒரு வாரம் தள்ளி வந்திருக்காரு. ஸோ எங்கு திரும்பினாலும் vettaiyan சோலோவா வேட்டையாடுறதுக்கான சூழ்நிலையை எல்லா பக்கமும் உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்ப தியேட்டருக்காரங்களும் ரொம்ப ஈகரா காத்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி இந்தியன் 2 பண்ண விஷயங்கள்ல லைக்கா மீது கொஞ்சம் அதிருப்தியா இருந்த தியேட்டருக்காரங்க, விநியோகஸ்தர்கள்லாம் vettaiyan திரும்பி நமக்கு விட்டதை பிடிக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும், அதனால ரொம்ப நம்ம லைக்காவை கெடுபிடி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமைதியாயிட்டாங்க. அது தெரிஞ்சோ தெரியாமலோ என்னவோ படம் வந்து ரெட் ஜெயிண்ட் கையில போயிடுச்சு. ரெட் ஜெயிண்ட் கையில போயிட்டாலே நல்லாவே தெரியும், நல்லா ப்ரொமோட் பண்ணுவாங்க, பெரிய லெவல்ல அவங்க ஸ்கிரீன்ஸ் நிறைய ஸ்கிரீன்ஸ் போடுவாங்க, நம்ம சிறப்பு காட்சிகளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அனுமதி கிடைச்சிடும், தியேட்டருக்காரங்களுக்கு உற்சாக கொண்டாட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ அதனால வந்து இந்த நோ கமெண்ட்ஸை வச்சு ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஷேடை தேடலாமான்னு தேடினவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா நடிகை ரோஜா பொழந்து கட்டியிருக்காங்க. அவங்களை குறித்து பேசுவதற்கு பவன் கல்யாணுக்கு தைரியம் இல்லையான்னு தெரியல. பிரகாஷ் ராஜ் இன்னும் வந்து வச்சு செஞ்சிருக்காரு திரும்பவும், அவருக்கும் பதில் சொல்ல முடியல அவரால். யாரெல்லாம் ரொம்ப இறங்கி போவாங்களோ அவங்க மேலெல்லாம் மத்தளம் வாசிக்கிறது இங்க வழக்கமா நடக்கிற விஷயம்தான். அதனால வந்து இப்போ வந்து திரையுலகத்துல நிறைய இடங்கள்ல சினிமாவை மிஞ்சுகிற அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. அப்ப இன்னொரு தகவல் ஒன்று உண்டு. அந்த தகவலுடைய முழுமையான விஷயத்தை நம்ம இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அவர் வந்து பிரபலமான ஒரு நடிகர், நல்ல டான்சர், டான்ஸ் மாஸ்டரு, தமிழ்ல பெரிய பேர் அவருக்கு இருக்கு. தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு போய் பெரிய பேர் வாங்கியிருக்காரு. அவர் வேற யாருமே இல்லை, பிரபுதேவா தான். பிரபுதேவா ஒரு படத்துல ஒன்று நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ப்ரொமோஷன் வேலைகள் இப்போ வந்து செய்யலாம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. படம் பிஸ்னஸ் ஆகிறதுக்காக காத்துட்டு இருக்கு. பிஸ்னஸ் வந்து பெருசா ஆகவே இல்லை. ஏன்னா அவங்க போட்ட பட்ஜெட்டை விட 4 மடங்கு பட்ஜெட் எகிரிட்டாரு அந்த படத்தினுடைய இயக்குனர். அந்த இயக்குனர் நிறைய படம் பண்ணவர். அவர் வந்து அவுட் டேட்டர்ல இருக்கிறவர். அவரை நம்பி எப்படி இவ்வளவு பெரிய படம் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த படத்துல பல பாடல்களை வேறு ஒருத்தர் எழுதியிருக்காரு, ஒரே நபர் தான் மொத்த பாடலும் எழுதியிருக்காரு. ஆனா அங்க ஏதோ முரண் ஏற்பட்ட உடனே அந்த பாடலாசிரியர் எழுதிய அந்த பாடல் அனைத்தும் ரெக்கார்ட் பண்ணப்பட்டு படத்துல இடம்பெற்ற பாடல் அனைத்துக்கும் நானே தகப்பன், நான் தான் அந்த பாட்டை எழுதினேன்னு டைரக்டர் வந்து தாம் பேரை போட்டுக்கிட்டாருன்றது இப்போ ஒரு சர்ச்சை உருவாகியிருக்கு. ஆனால் இந்த சர்ச்சைக்கு அந்த தயாரிப்பு நிறுவனம் தரப்புல எந்த பதிலும் இல்லை. அந்த பாடல் எழுதினவரும் அமைதியாயிட்டாரு. நாம இதை வெளியில பிரச்சனையா சொல்ல வேண்டாம் அப்படின்னு அமைதியாயிட்டாரு. ஆனா உண்மை நிச்சயமாக அந்த இயக்குனருக்கு தெரியும்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, தான் எழுதாத ஒரு பாடலுக்கு தன்னை தான் இனிஷியல் போட்டுக்கிறாருன்னா என்ன கேவலமான விஷயம் இல்லை. அது என்ன படம், யார் அந்த இயக்குனர், அந்த பாடலாசிரியர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன நிறுவனம் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்து வேறொரு வீடியோல வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்புறம் ஜூனியர் என்டிஆருடைய தேவரான்னு ஒரு படம் அது ரிலீஸ் ஆயிருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் வந்து தமிழை வந்து ஒன்றும் பெருசா செல்ஃப் எடுக்கவே இல்லை. எல்லா பக்கமும் பயங்கரமா டிசாஸ்டர் தான். அவர்களே பயங்கரமா டென்ஷன் ஆகி போயிருக்காங்க. என்ன பண்ணுது படம்னே தெரியாத ஏதோ ஒரு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க முதல் நாளே வந்து 172 கோடி எங்களுக்குன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்க. இது உண்மையிலே நடந்துச்சா நடக்கலையான்றதெல்லாம் நீ போற போக்கில் நம்ம சொல்லிக்கலாம். இப்ப நம்ம அந்த தேவரா பத்தியோ அந்த படத்தினுடைய விமர்சனம் பத்தியோ அவங்க உருட்டின 172 கோடியை பத்தி எல்லாம் பேசல. vedhika, நடிகை vedhika வந்து ஒரு எச்சரிக்கையை ஜூனியர் என்டிஆருடைய ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ரசிகர்கள் வந்து ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, கட் அவுட் வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த கட் அவுட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆட்டை கொண்டாந்து வெட்டி அதோட ரத்தத்தை வந்து கட் அவுட்ல எல்லாம் தெளிச்சிருக்காங்க. என்ன இந்த மாதிரி தற்குறி ரசிகர்களா இருக்காங்களே, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இந்த ஜீவன் கொன்னது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி vedhika கொந்தளிச்சு போய் எப்படி ஒரு உயிரை நீங்க எடுப்பீங்க, இதெல்லாம் ரசிகர்களுக்கு செய்யற வேலையா இது அப்படின்னு சொல்லி பயங்கரமா கடுமையா சாடி இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யறது வந்து ரொம்ப தப்பான ஒரு நடைமுறைங்க. நீங்க வந்து உங்க ரசிகர்கள் வந்து ஆர்வம் இருக்கலாம், ஆனா அதுக்காக இந்த மாதிரி வந்து பொது வெளியில ஒரு விஷயங்கள் பண்றது வந்து ரொம்ப அபத்தமானது. உடனே டக்குன்னு வந்து உயிர் வதை, மிருக வதை தடை சட்டத்தெல்லாம் மாட்டிப்பீங்க. ரசிகர்களா இருக்கிறவங்க படம் பாருங்க, கொண்டாடுங்க, ஜாலியா இருங்க. அந்த படம் நல்லா இருந்துன்னா கொண்டாடுங்க, நல்லா இல்லைன்னா திட்டுங்க. இது நீங்க செய்யறது உங்களுக்கான உரிமை. ஆனா இந்த மாதிரி இந்த பாலாபிஷேகம் பண்றது, அப்புறம் வந்து இந்த மாதிரி வேலைகள் பண்றது, இந்த ஆட்டை வெட்டுறது, ரத்தத்தை பண்றது. இப்போ இன்னொரு தியேட்டர்ல ஹைதராபாத்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கட் அவுட் வந்து எரிஞ்சிருச்சு. ரசிகர்கள் படம் கேவலமா இருக்குன்னு சொல்லி கொளுத்தி விட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதோட உண்மைத்தன்மையை அந்த தியேட்டர் நிர்வாகம் சொன்னாதான் தெரியும். அந்த மாதிரி வந்து தேவரா பல இடங்கள்ல வந்து பெரிய கலவையான விமர்சனங்களோட தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நடிகை கொந்தளிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு வந்து யாரும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து கொந்தளிச்சது வந்து எல்லாருடைய பார்வையிலும் vedhika பக்கமா திரும்பி இருக்க மாதிரி இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆந்திரா நடிகர்கள் குறித்து வந்து யாரும் பெருசா பேச மாட்டாங்க. ஆனா இப்ப அங்க நடிகைகள் வந்து ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அதை முன்னாடி சொன்ன மாதிரி ரோஜா வந்து பவன் கல்யாணம் பொழந்து கட்டியிருக்காங்க. அவங்க ஒரு துணை முதல்வராக இருக்கிறவங்களே ஒரு முன்னாள் அமைச்சர் இவங்க. அங்கேயே அவங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் அவங்க கவலையப்படாம அடிச்சு நவுத்தி இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜூனியர் என்டிஆரை vedhika பொழந்து கட்டியிருக்காங்க. ஜூனியர் என்டிஆரை பொழக்கல, அந்த ரசிகர்களை பொழந்திருக்காங்க.
ஸோ இப்படி வந்து அங்க பெரும் பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. வேற என்ன நல்ல தகவல் இருக்குன்னு பார்த்துட்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.